முன்னை ஒப்பாயுள்ள மூவர்க்கு மூத்தவன், தன்னை ஒப்பா ஒன்றும் இல்லா தலைமகன், தன்னை அப்பா எனில் அப்பனுமாய் உளன், பொன்னை ஒப்பாகின்ற போதகத்தானே. ஒவ்வொரு தொழிலிலே உடைய அயன், அரி, அரண் என்னும் மூவரும் அவ்வத்தொழில் ஒன்றை பற்றி தம்முள் ஒப்பாவர். அம்மூவருக்கும் முழுமுதலாய் சிறந்தோனாய் என்றும் காணப்படுபவன் சிவன். அச்சிவன் தன்னை ஒப்பாக ஒரு பொருளுமில்லாத தனி முதல்வன். அவனை விட்டு நீங்காது ஒட்டி உறைவோன் என்னும் கருத்தால் அப்பன் என்று அன்பாய் கூறின் அப்பனும் ஆவான். அவன் ஆறுயிர்களின் நெஞ்சக தாமரையின் முன்னிடத்தான். அந்நெஞ்சத் தாமரையின் கண் பொன்னொத்துத் திகழ்கின்றனன். திருச்சிற்றம்பலம்.